அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபூஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை ஜனவரி இருபத்து மூன்று இரண்டாயிரத்து எட்டு காலை பத்து மணி. நம்பிக்கையுடன் மீண்டும் மீண்டும் இசைக்கப்படும் அன்பின் பாடலால் எங்களால் எவ்வாறு களைப்படைய இயலும். எல்லா நேரங்களிலும் எங்களை நோக்கி குற்றச்சாட்டுகள். புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன அவை வேறெதையும் வெளிப்படுத்துவதில்லை. நேசிப்பது மற்றும் எழுதுவதைத் தவிர. அதிகமாக எதையும் எதிர்பார்க்காத நம்பிக்கை நிறைந்த இதயம் தன் வழியே செல்கிறது. இத்தகைய செய்திகளைப் படிப்பதென்பது. இவ்வகையான அன்பை பின்பற்றுவதற்கு நமது ஆன்மீக ஆர்வலர்களை ஒருவேளை ஊக்கப்படுத்தலாம். இத்தகைய அன்பின் பாதையை உண்மையில் அதை வெளிப்படுத்தாமலேயே பின்பற்றி வருபவர்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தி. சகஜ மார்க்கத்தின் தரக்குறியீடாக அது உருவாகும். அதன் சிறப்பான தரக்குறியீடாக உருவாகவிருப்பதை விட்டுவிடாமல். நம்முடையதைப் போன்ற முக்கியமானதொரு மிஷனை சுமுகமான முறையில் நடத்திச் செல்வதற்கு. சட்ட திட்டங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும். மனிதனை எதிர்ப்பதும் கடுமை நிறைந்ததுமானதோர் உலகில். என் மகனும் அவரது பிரதிநிதியும் இந்த புனிதமான தீபத்தை காத்து வருவர். விஷயங்களை எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கு தேவையான ஒரு ஆன்மீக புகலிடமாக நமது மிஷன் விளங்கும். இந்த அசாதாரண சக்தியுடன் இணைவதன் மூலம் நமது சகோதர சகோதரிகளின் அந்தராத்மா சிறப்பான முறையில் தன்னையே வெளிப்படுத்த அனுமதிப்பது. அவர்கள் ஒவ்வொருவரின் கைகளில்தான் உள்ளது. அதன் முக்கியத்துவத்தை நீண்ட காலமாக அவர்கள் புறக்கணித்து வந்துள்ளனர். பூமியில் ஒரு வாழ்க்கை என்பது மிகவும் குறுகியது. தற்காலிகமான ஒரு பிறவியின் நிலையற்ற தன்மையின் முன்பாக. ஆன்மீக வாழ்க்கையில் அவர்களது ஈடுபாடு எத்தகைய முக்கியத்துவம் கொண்டது என்பதை அவர்கள் ஒவ்வொருவரும் உணர்வார்களாக. இங்குள்ள எங்கள் அனைவரது விருப்பமும் அதுவே. பாபூஜி.